வணக்கம் மக்களே, அதிரடி வீரரை களமிறக்கும் சிஎஸ்கே, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். 2025 தொடரோட புள்ளிப்பட்டியல்ல இப்போ பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்கு. இதே நிலைமை நீடிச்சது அப்படின்னா சிஎஸ்கே அணியானது 4வது இடத்தை கூட பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. IPL 2025 தொடர்ல இதுவரைக்கும் 32 லீக் போட்டிகள் நடந்திருக்குது. நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய எல்லா போட்டிகளுமே சிறப்பா முடிஞ்சிருக்கு. இதுல 32வது லீக் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் அணியானது ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் வெற்றியை பெற்றிருக்காங்க. 32 லீக் போட்டிகளோட முடிவுல டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 6 போட்டிகள்ல 5 வெற்றிகளை பெற்று 10 புள்ளிகளோட முதலிடத்துல இருக்காங்க. மீதம் இருக்கிற 8 போட்டியில 3 வெற்றிகளை பெற்றாலே பிளே ஆஃப் வாய்ப்பை உறுதி செஞ்சிடலாம். அடுத்து Gujarat Titans, RCB, Punjab Kings, Lucknow Super Giants ஆகிய அணிகள் தலா 8 வெற்றிகளை பெற்று புள்ளி பட்டியல்ல அடுத்தடுத்த இடங்களை பெற்றிருக்காங்க. அடுத்து இந்த அணிகள் மாறி மாறி மோத இருக்கிறாங்க அப்படின்றதுதான் ஹைலைட். குஜராத் டைட்டன்ஸ் அணி அடுத்து டெல்லி கேபிட்டல்ஸ் எதிர்கொள்ள போறாங்க. RCB மற்றும் பஞ்சாப் கிங்ஸ் ஆகிய அணிகள் அடுத்த 2 லீக் போட்டியில மாறி மாறி மோதிக்க போறாங்க. இந்த அரிய நிகழ்வும் இந்த IPL நடக்க போகுது. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியும் அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ், டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட போறாங்க. இப்படி அடுத்த 2 போட்டியில தங்களுக்குள்ளேயே மாறி மாறி மோதிக்க போறதுனால புள்ளிப்பட்டியல் தலைகீழா மாற வாய்ப்பு இருக்கு. டெல்லி முதலிடத்துல இருக்காங்க. அடுத்து குஜராத், RCB, Punjab Kings அணிகள் தங்களுக்குள்ள மாறி மாறி மோதிக்க போக இருக்கிறதுனால அடுத்து 3 லீக் போட்டிகளுக்கு அப்புறமா இதுல 2 அணிகள் மட்டுமே 10+ புள்ளிகளோட இருக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அடுத்த 3 லீக் போட்டியில Mumbai Indians, Sunrisers Hyderabad, Punjab Kings ஆகிய அணிகளுக்கு எதிராக விளையாட இருக்காங்க. இதுல மும்பை மற்றும் சன்ரைசர்ஸ் ஆகிய அணிகள் சொதப்பலாக ஆடி வராங்க. அடுத்து பஞ்சாப் கிங்ஸை மட்டும் வீழ்த்தி ஹாட்ரிக் வெற்றிகளை பெற்றுட்டா 10 போட்டியில 5 வெற்றிகளை பெற்று புள்ளிப்பட்டியலோட 4வது இடத்துக்கு சுலபமா முன்னேற முடியும்னு கருதப்படுது. ஒருவேளை சிஎஸ்கே அடுத்த 3 போட்டியில ஒரு தோல்வியை சந்திச்சாலும் கூட பிளே ஆஃப் வாய்ப்பு ரொம்பவே கடினமா மாறிடும். அதோட 3 போட்டியில 2ல பெரிய வெற்றிகளை பெற்றாக வேண்டிய நெருக்கடியில சிஎஸ்கே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்ப அடுத்து மும்பைக்கு எதிரான போட்டியில சிஎஸ்கே வன்ஷிபேடிய உள்ள இறக்க போறாங்களாம். ஏற்கனவே ருத்ராஜ்க்கு பதிலா ரஷீத சிஎஸ்கே ஆட வச்சாங்க. அவருமே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. இப்போ வன்ஷிபேடியும் உள்ள வர போறாரு அப்படின்னா சிஎஸ்கேவோட பேட்டிங் ஆர்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா மாறிடும். அதனாலதான் தல dhoni இந்த அதிரடி முடிவை எடுத்திருக்கிறதா கூறப்படுது. விஜய் சங்கர், திரிபாதி போன்ற வீரர்கள் ரொம்பவே சொதப்பி வராங்க. அதனால அவங்கள மாதிரியான வீரர்களை நீக்கிட்டு முற்றிலும் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் கூடி வந்துட்டு இருக்காங்க. சிஎஸ்கே அணி இந்த மாற்றங்களை செஞ்சா மட்டுமே தொடர் வெற்றிகளை பெற முடியும். இல்ல அப்படின்னா இந்த வெற்றி ஏதோ அத்தி பூத்தது மாதிரி மாறிடும். பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் அஸ்வினை நீக்கி இருப்பதே சரியான முடிவா பார்க்கப்படுது. ஏன்னா அஸ்வின் பழைய ஃபார்ம்ல இப்ப இல்ல. அதனால அவர் பிளேயிங் 11ல இருக்கிறதும் வேஸ்ட் தான். அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா தன்னோட ஃபார்மை பழைய நிலைக்கு கொண்டு வந்தாகணும். கடந்த சீசன்ல எல்லாம் சிஎஸ்கே அணியோட பேட்டிங் வரிசை 9, 10வது வீரர் வரைக்கும் இருக்கும். இப்ப 7, 8 வரைக்கும் தான் இருக்கு. இது ஒரு குறையா பார்க்கப்படுது. அதனால சிஎஸ்கே அணிய மறுகட்டமைப்பு செஞ்சு மும்பை அணிக்கு எதிரான போட்டியில களமிறங்க போறாங்க. நன்றி, வணக்கம்.